Group two A முதன்மை தேர்வுக்கென்று பிரத்யேகமாக தயாரித்து வருகின்ற அனைத்து கண்மணிகளுக்கும் ஐயாவின் வணக்கங்கள் உரித்தாகட்டும். நீங்கள் அனைவரும் மிகச்சிறந்த முறையில் டூ ஏ மெயின் தேர்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பீர்கள், படிக்க தொடங்கி இருப்பீர்கள். ஏனென்று சொன்னால் ரிசல்ட் எப்போது, நம்முடைய தேர்வு எப்போது என்று தேர்வாணையம் தெள்ள தெளிவாக அறிவித்திருக்கின்றது. அனைவரும் மிக விரைவாக பயணிக்க தொடங்குங்கள் கண்மணிகளே. அதே தருணம் நம் பயிற்சி மையம் ANNA IAS ACADEMY online மூலமாக சிபிடி ஆப் என்ற ஒன்றை லான்ச் செய்திருக்கிறது. அதை குறித்து விளக்க வீடியோ என்பதை அடுத்த பதிவிலே வெளியிட இருக்கின்றோம். ஏழாம் தேதி அது ரிலீஸ் ஆக இருக்கிறது. அதுக்கு முன்னால மாணவர்கள் நம்ம சும்மா இருக்க வேணாம், படிக்க தொடங்குவோன்றதுனால டெஸ்ட் தொடங்குவதற்கு முன்னால சோசியல் மீடியா மூலமாக நம்ம யூடியூப் ஆப், யூடியூபோட கம்யூனிட்டி அண்டு டெலிகிராம்ல மூலமா ஒரு வெள்ளோட்டமான தேர்வு, ஊக்கத் தேர்வு, ஒரு அடிப்படை வினாக்கள் கொண்டிருக்கின்ற தேர்வு, அதுவும் பாடத்திட்டத்தை ஒட்டிய தேர்வு என்ற வகையில் நம் பயிற்சி மையம் திட்டமிட்டிருக்கின்றது. அந்த பாடத்திட்டம் என்ன? நாள்தோறும் நீங்கள் படிக்க ஒவ்வொரு தலைப்பிலிருந்தும் ஐந்து ஐந்து வினாக்கள், ஒவ்வொரு தலைப்பு அதில் சின்ன சின்னதாக ஐந்து.